நடிகர் யோகி பாபு இப்போ கோலிவுட்ல முன்னணி நடிகர்கள்ல ஒருவராக இருந்துட்டு இருக்காரு. லொல்லு சபால தலை காட்டினதுக்கு அப்புறமா சினிமாக்குள்ள வந்து காமெடி நடிகரா வலம் வந்த இவரு இப்போ ஹீரோவாவும் நடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஹீரோவா மாறினாலுமே கூட காமெடி ரோல்களையும் விடாம செஞ்சுட்டு இருக்காரு. இந்த சூழல்ல யோகி பாபு இன்னைக்கு அவருடைய 39வது பிறந்த நாளை செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் இதையொட்டி இவங்களுடைய சொத்து மதிப்பு அப்படின்ற ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்கு. கோலிவுட்ல தவிர்க்க முடியாத காமெடி நடிகரா உருவெடுத்திருக்காரு யோகி பாபு. லொல்லு சபா நிகழ்ச்சி மூலமா சின்ன திரையில அறிமுகமாகி வெள்ளித்திரைக்கு வந்தாரு. யாமிருக்க பயமேன் அப்படின்ற படம் மூலமா இவர் அறிமுகமாயிருந்தாலுமே கூட நிறைய உருவக்கேலி அப்படின்றது இவருக்கு இருந்தது. அந்த ஒரு டைம்ல நிறைய பேர் விமர்சனமும் செஞ்சாங்க. அது எப்படி நீங்க ஒரு மனுஷன் அப்படி பேசலாம் அப்படின்ற மாதிரி. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இப்போ வந்து இவர் ஹீரோவா களமிறங்கியிருக்காரு அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. ஹீரோவா களமிறங்கிட்டாங்க அப்படின்னா சில பேர் அந்த காமெடி அப்படின்ற ஒரு கேரக்டரையே விட்டுருவாங்க. அப்படி இல்லைன்னா காமெடி பண்ணாலுமே கூட நம்ம பார்க்கக்கூடிய யாருக்குமே சிரிப்பே வராதுன்னு சொல்லலாம். ஆனா அது எல்லாமே தவிடு பொடி ஆக்குற மாதிரி தான் யோகி பாபு அவர்கள் காமெடினாவும் நடிச்சிட்டு இருக்காரு, ஹீரோவாவும் நடிச்சிட்டு இருக்காரு. அண்ட் இப்போ இவருடைய சொத்து மதிப்பு அப்படின்னு பார்க்கும்போது இந்த 39வது பிறந்த நாளை பார்க்கும்போது அவங்களுடைய வாழ்த்துனா நிறைய பேர் தெரிவிச்சிட்டு இருந்தாலுமே கூட ஒரு படம் அப்படின்னா 1 கோடி ரூபாய் வரைக்கும் சம்பளமா வாங்குறாராம். அதே மாதிரி ஒரு நாள் கணக்கு அப்படின்னா ஒரு நாளைக்கு 10 லட்சம் வரைக்கும் வாங்குறதா சொல்றாங்க. சென்னையில பிரம்மாண்டமா வீடு கட்டி இருக்கக்கூடிய இவருக்கு மொத்தமா 40ல இருந்து 50 கோடி ரூபாய் வரைக்கும் சொத்து மதிப்பு மட்டுமே இருக்கும் அப்படின்ற மாதிரி சில தகவல்கள் இப்போ வெளியாயிருக்கு.